செருப்பு பிஞ்சு போயிடும், செருப்பாலேயே அடிப்பேன் அப்படின்னு கோபத்தில் நம்ம சொல்கிறோம். சொல்கிறது மட்டும் இல்லை, செயல்லையுமே கூட நம்ம காட்டிடுறோம். கோபத்தில் சில பேரெல்லாம் பார்க்குறோம், செருப்பால் அடிச்சிடுறாங்க. அது வந்து பக்கத்து மாநிலத்தில் நீங்கள் பாருங்கள், காலேஜ் ப்ரொஃபஸரவே ஒரு ஸ்டூடெண்ட்டு செருப்பால் அடிச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம், இன்னொரு பக்கத்து மாநிலத்தில் ஆட்டோ டிரைவரை அந்த ஒரு பொண்ணு செருப்பால் அடிக்குது. இங்கே நம்ம மதுரையில் இது போக்குவரத்து துறை துணை மேலாளர் அவர் ஒரு டிரைவரை செருப்பால் அடிக்கிறாரு. அதை காணொலியில் நம்ம எல்லாம் பார்த்தோம். அது ரொம்ப சீரியஸாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த செருப்பால் அடிக்கிறதுன்றதை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். செருப்பை ஒரு வசைச்சொல்லா நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அதே சமயத்தில் இந்த செருப்புக்கு எவ்வளவு காசு நம்ம செலவு பண்ணுறோம். ஆயிரக்கணக்கான செலவு பண்ணி கூட அந்த பிராண்டட் ஷூவை வாங்கி காலில் போட்டுக்கிறோம். செருப்புக்கு நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குறோம், பிடிச்ச பிராண்டாக வாங்குறோம். அந்த இது அதில் கவனம் செலுத்துகிறோம் செருப்பை வாங்குறதுக்கு. ஆனால் இவ்வளவு செலவு பண்ணி வாங்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு வசைக்குரிய ஒரு சொல்லா நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து இன்னொன்று விஷயம் பாருங்க, இந்த செருப்புன்றது ஒரு தாயை போல, அம்மா எப்படி கருவுல நம்மளை தாங்குறாங்களோ அந்த மாதிரி அம்மாவிற்கு அடுத்தபடியா நம்மளை முழுசா தாங்கக்கூடியது செருப்பு தாங்க. அம்மாவை விட ஒரு விதத்துல சொல்லணும், ஏன்னா நம்ம பெரிய ஆளான பிற்பாடும் கூட நம்ம தாங்கக்கூடியதாக செருப்பு இருக்கு. அதில் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க இந்த செருப்பு. செருப்பு வணக்கத்திற்குரியது, மரியாதைக்குரியது. அது இழிவுபடுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இல்லை. அது ஒரு வசைச்சொல்லா பயன்படுத்துறது இல்லை. அது நம்ம மதிக்க வேண்டியது. ஏன்னா அது நம்மை தாங்குகிறது. ஏன்னா அடுத்து நாம அதற்கு அவ்வளவு பணம் செலவு பண்ணி நம்ம அந்த பொருளை வாங்குறோம். விலை உயர்ந்த பொருளா நம்ம அதை கன்சிடர் பண்றோம். அவ்வளவு செலவு பண்றோம். இளைஞர்கள் மத்தியில், உங்க மத்தியில் நீங்க பாருங்க, அந்த ப்ரோஸ் எல்லாம் நீங்க பாருங்க ப்ரோ, நீங்க அந்த செருப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அது ஒண்ணு. அடுத்து இந்த அடிக்கிறதுலயே நீங்க பாருங்களேன், எப்படி நீங்க செருப்பால அடிக்க முடியும்? நீங்க குனியணும், செருப்பை கையில எடுக்கணும், கையில எடுத்து தான் செருப்பால அடுத்தவரை அடிக்கணும். ஆக நீங்களே உங்க கைப்பட அந்த செருப்பை தூக்கி தான் அடிக்கிறீங்க. அதனால தயவு செய்து இனிமேல் இந்த செருப்பை ஒரு வசைச்சொல்லா பயன்படுத்தாதீங்க. அது வணக்கத்திற்குரிய ஒரு பொருள்.